கிறிஸ்து இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, ஃபாதர் தமியான் மொலாகாய் என்ற இடத்திற்கு தொழுநோயாளர்கள் மத்தியில் பணி செய்வதற்காக அனுப்பப்படுகிறார். அங்குள்ள தொழுநோயாளர்களை எல்லாம் ஒன்றாக ஆலயத்தில் சிறிய சிறிய அரங்குகளாக அமைத்து தனித்தனியாக அவர்களுக்கு ஆன்மீக பணியும் மருத்துவ பணியும் ஆற்ற வேண்டும் என்பதுதான் அவருக்கு கொடுக்கப்பட்ட கட்டளை. அவ்வாறு சென்று அந்த ஆலயத்தில் உள்ள சிறு சிறு வேலைகளை செய்கின்ற காலகட்டத்தில் ஏறக்குறைய மூன்று வாரங்களுக்கு மேலாக அவரால் அந்த தொழுநோயாளர்கள் இருக்கக்கூடிய, அவர்கள் வசிக்கக்கூடிய அந்த பகுதி பக்கத்திலே செல்ல முடியவில்லை. காரணம், அவருடைய காயங்களிலிருந்து, அவருடைய உடலில் உள்ள புண்களிலிருந்து வடியும் அந்த சீல், அந்த துர்நாற்றம் அவரை அங்கே தங்க வைக்க முடியவில்லை. எனவே மூன்று வாரங்களுக்கு மேலாக அவர் மரத்தடியிலே படுத்து உறங்குகின்றார். அதன் பின்பாக இந்த மக்களிடம், தொழுநோயால் பாதிக்கப்பட்ட மக்களிடம் ஆண்டவரின் வார்த்தையை அறிவிக்க வேண்டும். அவரால் அறிவிக்க முடியவில்லை. ஏனென்றால் அன்பு செய் என்று தான் போதிக்க வேண்டுமென்றால் தொழுநோயாளர்களை அன்பு செய்திருக்க வேண்டும், அவர்களை தொட்டிருக்க வேண்டும், அவர்களோடு கலந்துரையாடி இருக்க வேண்டும். தன்னால் இயலவில்லை என்று சொல்லி அவர் அந்த பணியிலிருந்து ஒதுங்கியே இருக்கிறார். ஒரு சில மாதங்கள் ஆகிறது. ஆண்டவரிடம் ஜெபித்து கொண்டே இருக்கிறார். தன்னுடைய இதயத்தை ஆண்டவர் தொடுமாறு, ஆண்டவருடைய அருள் தன்னுடைய இதயத்தை ஆட்கொள்ளுமாறு அவர் மன்றாடுகின்றார். கொஞ்சம் கொஞ்ச நாட்களுக்கு பின்பு அவருடைய எண்ணங்கள் எல்லாம் மாறுகிறது. தொழுநோயாளர்கள் மத்தியில் அவர் போய் பணி செய்கின்றார். அவருடைய காயங்களை கழுவுகிறார், மருந்திடுகிறார், கட்டு போடுகிறார். ஒரு கட்டத்தில் அவர்களோடு சேர்ந்து உணவருந்துகிறார். ஒரே குவளையில் அவர்களும் சாப்பிடுவார்கள், இவரும் சாப்பிடுவார். இவர் கைகளால் அள்ளி உணவை உண்பார், அவர்களுக்கு அள்ளுவார்கள், அவர்களுக்கு விரல் இராது, அப்படி கோதி எடுப்பார்கள். நிலைமை உங்களுக்கு புரிந்திருக்கும் என்று நம்புகிறேன். ஒரு சில ஆண்டுகள் கழித்து அவருக்கு அவர்களுக்கு அவர்களுக்கு இருக்கக்கூடிய அதே நோய், தொழுநோய் இவருக்கும் வந்தது. ஆனாலும் மகிழ்ச்சியோடு பணி செய்தார். பணி செய்து அவர்கள் மத்தியிலே இறந்து அவர்கள் மத்தியிலே அடக்கம் செய்யப்படுகிறார். ஃபாதர் தமியான் என்று செயின்ட் புனித தமியானாக உயர்த்தப்பட்டிருக்கின்றார். கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இப்படி தொழுநோயாளர்கள் மத்தியில் பணி செய்வதற்கு ஒருவரால் முடியும் என்றால் அதற்கு காரணம் அன்புதான். கடவுள் மீதும் கடவுளால் படைக்கப்பட்ட அந்த மக்கள் மீதும் அவர் கொண்டிருந்த அன்புதான் தன் உயிரை அவர்களுக்கு கொடுக்கும் அளவுக்கு, அந்த நோய் தன்னை தாக்கினாலும் பரவாயில்லை என்று சொல்லும் அளவுக்கு இறங்கி சென்று பணி செய்வதற்கு அவருக்கு இந்த மனநிலையை உருவாக்கியது. இன்றைய நற்செய்தி வாசகம் நமக்கு சொல்லக்கூடியது முழுக்க முழுக்க இந்த அன்பை பற்றி தான் பேசுகிறது. இன்றைய வாசகம் முழுவதும் அன்பை பற்றி பேசினாலும் நற்செய்தி வாசகம் முழுமையாக அன்பை பற்றி தான் பேசுகிறது. இயேசு கிறிஸ்து சொல்லுகின்றார், தன்னுடைய நற்கருணை ஏற்படுத்தக்கூடிய அந்த நிகழ்வில் இந்த மூன்று அதிகாரங்களில் முழுக்க முழுக்க தன் சீடர்களுக்கும் மக்களுக்கும் அறிவுரையாக பல காரியங்களை சொல்லுகின்றார். அந்த அறிவுரை அந்த அறிவுரையில் முக்கியமானது உங்களுடைய மகிழ்ச்சி நிலைத்திருப்பதற்காக என்று சொல்லுகின்றார். நாமும் இன்று பல மக்களுக்கு, பல குழந்தைகளுக்கு நாம் அறிவுரை சொல்லுகிறோம். இந்த அறிவுரை எதற்காக? நான் யார் என்பதை நிரூபிப்பதற்காக, நமது அதிகாரத்தை பயன்படுத்துவதற்காக, நம்முடைய ஆணவத்தை வெளிப்படுத்துவதற்காக, பிறரை அடக்கி ஆள வேண்டும் என்பதற்காக, கடமைக்காக இன்று பல்வேறு கோணங்களில் நாம் அறிவுரை சொல்லலாம், சொல்லிக் கொண்டிருக்கலாம். ஆனால் இயேசு கிறிஸ்து அப்படி அல்ல. மாறாக சொல்கிறார், அவருடைய அறிவுரை எல்லாமே உங்களுடைய மகிழ்ச்சி நிலைத்திருக்க வேண்டும் என்பதற்காக. நாம் நம்முடைய பிள்ளைகளுக்கு அறிவுரை சொல்கிறோமே என்றால், அடுத்தவருக்கு அறிவுரை சொல்கிறோமே என்றால், அவருடைய மகிழ்ச்சி நிறைவு பெற வேண்டும், அவருடைய மகிழ்ச்சி தொடர்ந்து அவருடைய வாழ்க்கையில் இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் நாம் அறிவுரை சொல்ல வேண்டுமே தவிர, நாம் அவர்களுடைய எந்த வகையிலே உயர்ந்தவர்கள் என்றோ ஒரு இருமாப்புடன் சொல்வதற்கான ஒரு தளமோ ஒரு காரியமோ அல்ல. மாறாக ஒருவருக்கு நாம் அறிவுரை சொல்ல வேண்டும் என்றால் அவர் நன்றாக இருக்க வேண்டும், அவருடைய எதிர்காலம் நன்றாக இருக்க வேண்டும், அவர் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்ற ஒரு நோக்கத்திற்காகத்தான் அறிவுரை நாம் சொல்ல வேண்டும் என்ற ஒரு கருத்தின் அடிப்படையில் இயேசு சொல்லக்கூடிய பல்வேறு அறிவுரைகளை யோவான் தொகுத்து வழங்குகிறார். அதில் ஒன்றுதான் முக்கியமான செய்தியாக இன்று வரக்கூடிய நற்செய்தி வாசகத்தில் வரக்கூடிய ஒரு கேப்ஷன் என்னவென்றால், என் அன்பில் நிலைத்திருங்கள். எப்படி கடவுளின் அன்பில் நிலைத்திருப்பது? அன்பில் நிலைத்திருப்பது சாத்தியமா? முதலில் அன்பு செய்வது சாத்தியமா? அன்பு செய்வது கடினம். அன்பில் நிலைத்திருப்பது அதைவிட கடினம். எத்தனை கணவன் மனைவி திருமணத்தில் வாக்குறுதி கொடுக்கிறோம், இன்பத்திலும் துன்பத்திலும் உடல்நலத்திலும் நான் உனக்கு பிரமாணிக்கமாக இருப்பேன் என்று சொல்லி தன் அன்பை வெளிப்படுத்துகிறோம். ஆனால் அந்த அன்பை நிலைத்திருக்கிறோமா?
கஷ்டம். அன்பு செய்வதும் கஷ்டம், அன்பில் நிலைத்திருப்பதும் கஷ்டம். ஆனால் கடவுள் சொல்லுகின்றார், நீங்கள் என் அன்பில் நிலைத்திருங்கள், நான் அன்பு செய்வது போல நீங்கள் ஒருவர் மற்றவரை அன்பு செய்யுங்கள். அன்பு செய்ய முடியாது என்று ஒன்றல்ல, கடினமே ஒழிய முடியாது என்று ஒன்றல்ல. எனவே முடியும். எனவேதான் இயேசு கிறிஸ்து சொல்கின்றார், என் அன்பில் நிலைத்திருங்கள். அவ்வாறு அன்பில் நிலைத்திருக்க வேண்டுமென்றால் என்ன செய்ய வேண்டும்? கட்டளைகளை கடைபிடிக்க வேண்டும். கணவன் சொல்வதை மனைவி, மனைவி சொல்வதை கணவனும் கேட்டால் அன்பு நிலைத்திருக்கும். நாம் இன்று பல்வேறு நபர்களை பார்க்கிறோம், நமது பங்கிலை பார்க்கிறோம். இருபத்தைந்து ஆண்டுகள், ஐம்பது ஆண்டுகள், நாற்பது ஆண்டுகள், முப்பது ஆண்டுகள் திருமண வாழ்வில் சந்தோஷமாக வாழ்ந்து கணவன் மனைவியாக கரம் பிடித்து செல்லக்கூடிய எத்தனையோ தம்பதிகளை பார்க்கிறோம். எப்படி இது சாத்தியம்? அவர் அன்பில் நிலைத்திருக்கிறார்கள். என் கணவன், என் மனைவி, என் பிள்ளைகள், என் பெற்றோர் என்று சொல்லி அன்பிலே நிலைத்திருப்பதனால் அவர்களால் இன்பமாக வாழ முடிகிறது. சிறு சிறு குறைகள், சிறு சிறு தவறுகள், சிறு சிறு சண்டைகள் வரும். அப்படி வரவில்லை என்றாலும் அது உண்மையான அன்பு அல்ல, வேறு எங்கோ பிரச்சனை இருக்கிறது என்று அர்த்தம். இவையெல்லாம் அடங்கிய அந்த வாழ்வின் தொகுப்பு தான் திருமண வாழ்வு. எனவே கடவுளின் அன்பில் நிலைத்திருக்க வேண்டும் என்றால் கட்டளைகளை கடைபிடிக்க வேண்டும். உதாரணமாக விவிலியத்திலே பார்க்கிறோம், ஆபிரகாம் கடவுளின் அன்பில் நிலைத்திருந்தார். அவ்வாறு அவ்வாறு கடவுளின் அன்பில் நிலைத்திருந்து விசுவாசத்தின் தந்தையாக இருப்பதற்காக காரணம் கடவுளின் கட்டளைகளை கடைபிடித்தார். உன் ஒரே பேரான மகன் ஈசாக்கை எனக்காக நீ பலி கொடு என்று சொன்ன பொழுது அவர் பலி கொடுக்கவும் துணிந்தார். கடவுளின் அன்பில் நிலைத்திருந்தார். திருத்தூதர் பவுலை பார்க்கிறோம். கடவுளுக்கு எதிராக எவ்வளவோ காரியங்களை அவர் செய்தாலும் மனமாற்றம் அடைந்த பின்பு கிறிஸ்துவின் அன்பிலிருந்து என்னை எதை பிடிக்க முடியும், எது பிரிக்க முடியும்? பசியா, பட்டினியா, வெயிலா, மழையா, இன்பமா, துன்பமா, நோயா, நொடியா, எதுவும் என்னை கிறிஸ்துவின் அன்பிலிருந்து பிரிக்க முடியாது என்று சொல்லுகின்றார். காரணம், அவர் கிறிஸ்துவை முழுமையாக புரிந்து கொண்டு கிறிஸ்துவின் கட்டளைகளை கடைபிடிக்க ஆரம்பித்து விட்டார். எனவே என்னை எதுவும் கிறிஸ்துவின் அன்பிலிருந்து பிரிக்க முடியாது என்று சொல்லி கடைசி வரை கிறிஸ்துவுக்காக வாழ்ந்து மரிக்கின்றார். புனித சவேரியார் கிறிஸ்துவின் அன்பில் நிலைத்திருந்தபடியினால் தான் பிறந்த தேசம் வேறாக இருந்தாலும் பல்வேறு இடங்களுக்கு வந் சென்று பல்வேறு மக்களுக்கு மறை மறைப்பணி ஆற்றி திருமுழுக்கு கொடுத்து கடைசியில் சீனா அருகிலே சான்சியன் தீவில் ஆண்டவரின் ஆண்டவரை நோக்கி வானத்தை உற்று நோக்கியவராக அவர் மரணமடைந்தாரே. அவ்வாறு மரணமடைவதற்கான காரணம் என்ன? அவர் நினைத்திருந்தால் திரும்பி போயிருக்கலாம், சொந்த நாட்டிற்கு சென்று அவர் கௌரவமான முறையில் அடக்கம் செய்யப்பட்டிருக்கலாம். ஆனால் அப்படி அல்ல. கிறிஸ்துவின் அன்பில் அவர் நிலைத்திருந்தபடியினால் தான் செய்த இந்த பணியை தொடர்ந்து செய்ய வேண்டும். தன் நோய் குணமாகும், குணமாகினால் நான் மீண்டும் இந்த பணியை அந்த மக்களுக்கு மாற்றுவேன் என்று சொல்லி கடைசி வரை இந்த கப்பலுக்காக அவர் எதிர்பார்த்து எதிர்பார்த்து கடைசி தன்னுடைய கடைசி உயிர் மூச்சை, ஆண்டவரே உம்முடைய ஊழியனாகி என்னை வெட்கமடைய செய்யாதேயும்.
கடவுள் அவரை வெட்கமடைய செய்யவில்லை. இன்று உலகம் முழுவதும் அவரை போற்று போற்றக்கூடிய வகையில் அவருடைய உடலை இன்று பதப்படுத்தி அழியாத வகையில் நானூற்றி ஐம்பது ஆண்டுகளாக வைத்திருக்கின்றோம். அவருடைய ஒரு கை இராது. நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் அந்த ஒரு கை இத்தாலியில் இருக்கிறது. அங்கு மக்கள் போய் வணங்குகிறார்கள். ஆக பாருங்கள், கடவுளின் அன்பில் நிலைத்திருந்தால் தன் கட்டளையை கடைபிடிக்கக்கூடிய மக்களை கடவுள் எந்த அளவுக்கு உயர்த்துகிறார். சிலரை புனிதராக உயர்த்துகிறார், சிலவரை நல்ல மனிதராக உயர்த்துகிறார், சிலவருக்கு மிகச்சிறந்த மகுடத்தை கடவுள் சூட்டுகின்றார். எனவே கடவுளின் அன்பில் நாம் நிலைத்திருக்க வேண்டும். அதுதான் கிறிஸ்து நமக்கு தரக்கூடிய அறிவுரையாக இருக்கிறது. எனவே இன்று ஃபாதர் தமியானாக நாம் வாழ வேண்டும். புனித தமியானாக வாழ்வதற்கு எல்லோரும் அழைக்கப்படவில்லை, அது தேவையும் இல்லை. எல்லோரும் புனித சவரியாரை போல விசுவாசத்தின் தந்தையாக ஆபிரகாமை போல வாழவும் முடியாது. அந்த அளவுக்கு அது தேவையும் அல்ல. மாறாக மனிதனாக எப்படி ஆபிரகாம் ஒரு மனிதனாக வாழ்ந்தாரோ அந்த மனிதனாக நாம் வாழ முடியும். பவுலடியார் புனிதராக மாறுவதற்கு முன்பு கிறிஸ்துவால் ஆட்கொண்ட பின்பு எப்படி ஒரு மனிதனாக வாழ்ந்து கிறிஸ்துவின் அன்பை வெளிப்படுத்தினாரோ, தன்னுடைய வாழ்க்கையில் சொல்லால் செயலால் வெளிப்படுத்தினாரோ, அதுபோல நம்மளால் செய்ய முடியும். சவரியாரை போல கிறிஸ்துவின் அன்பை நம்மளால் வாழ்ந்து காட்ட முடியும். எனவே புனிதராக இருந்துதான் காரியங்களை செய்ய வேண்டும் என்றல்ல. திருச்சபையால் அங்கீகரிக்க முடியாத, சமூகத்தால் அங்கீகரிக்கப்பட முடியாத பல்வேறு நிலையில் இருக்கக்கூடிய நாம் நம்முடைய பணிகளை, அன்பு பணிகளை தொடர்ந்து செய்ய வேண்டும். எனவே இந்த திருச்சபை இயங்கிக் கொண்டிருக்கிறது என்றால் அதற்கு முழுமையான காரணம் அன்புதான். நீங்களும் நானும் செய்யக்கூடிய பாவத்தை கடவுள் கணக்கில் கொண்டால் ஒரு நாள் இந்த உலகம் தாங்குமா? இந்த ஊர் தாங்குமா? தாங்காது. ஆயினும் அவர் நம்மீது கொண்டிருக்கக்கூடிய அன்பினால் தன் மகன் திரும்பி வரமாட்டானா, தன் மகள் திரும்பி வரமாட்டாளா, நல்ல வாழ்க்கை மேற்கொள்ள மாட்டாரா என்று சொல்லிதான் ஒவ்வொரு நாட்கையும் அவர் நமக்கு கொடுத்து கொண்டே இருக்கிறார். இரவு நாம் தூங்கப் போகிறோம், காலையில் கண் விழிப்போம் என்று யாருக்கு தெரியும்? கடவுளின் அன்பு. எனவே கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்து சொல்லக்கூடிய அறிவுரை இதுதான். என் அன்பில் நீங்கள் நிலைத்திருங்கள், என் அன்பில் நிலைத்திருங்கள். அப்படி நிலைத்திருக்க வேண்டுமென்றால் கட்டளைகளை கடைபிடியுங்கள். கட்டளை என்ன என்பது உங்களுக்கு தெரியும். விவிலியத்தில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய கட்டளை அந்த பத்து கட்டளை மாத்திரமல்ல. அதில் உன் குழந்தைகளை அன்பு செய், உன் மனைவியை அன்பு செய், அவர்களை பராமரித்துக்கொள், அப்படியெல்லாம் சொல்லப்பட்டிருக்கிறது. அதில் ஒரு சொல்லக்கூடிய ஒரு கருத்திலே எல்லாம் அடங்கிவிடும். உன் பெற்றோரை அன்பு செய், உன் மனைவி பிற தாரத்தை விரும்பாதே என்று சொன்னாலே உன் மனைவி எல்லாம் உள்ளே வந்துவிடும். ஆக இந்த கட்டளைகளை கடைபிடித்தாலே போதும். எப்படி அரசு சொல்லக்கூடிய பல்வேறு சட்டங்களை விதிமுறைகளை நாம் கடைபிடித்து நாம் வாழுகின்றோமோ, அதுபோல இயேசு கிறிஸ்து சொல்லியிருக்கக்கூடிய பழைய ஏற்பாட்டில் சொல்லியிருக்கக்கூடிய அந்த கட்டளைகளை கடைபிடித்தாலே போதும். விடிய விடிய உட்கார்ந்து ஜபிப்பதனால், ஜெபமாலை உருட்டுவதனால், விவிலியத்தை மனப்பாடம் செய்திருப்பதனால் ஒருவனுக்கு வாழ்வு வந்து விடாது. அது ரொம்ப எளிதாக இன்று நிறைய மக்கள் செய்து விடுகிறார்கள். முதல் பக்கத்திலிருந்து கடைசி பக்கம் வரை நான் பத்து முறை வாசித்து விட்டேன் ஃபாதர். ஆமாம், சந்தோஷம். வீட்டிலே பார்த்தா தெரியும், அடிபடி தான் நடக்கும், ஒரே சண்டை.
ஒரு கணவர் மருத்துவர்கிட்ட போகிறாரு. மருத்துவர் உடம்பெல்லாம் செக் பண்ணுறாரு. உங்களுக்கு அங்கங்கே வீங்கி இருக்குது, அங்கங்கே காயங்கள், ஊமை காயம் இருக்கிறது. ஏதோ பெரிய கஷ்டமான விளையாட்டு எதுவும் விளையாடுவீங்களா? கிரிக்கெட் விளையாடுவீங்களா? பந்து எதுவும் உங்கள் உடம்புல பட்டுச்சா? அப்படி எந்த விபரீதமான விளையாட்டு எதுவும் விளையாடுவதில்லை. மாறாக என் பேச்சை, என்னுடைய மனைவியின் பேச்சை அவ்வப்போது நான் மீறுவேன் என்று சொன்னாராம். மனைவியின் பேச்சை அவ்வப்போது மீறினால் என்ன நடக்குமாம்? உடம்புல தழும்பு அங்கங்கே ஏற்படும், சிவப்பு சிவப்பாக ஏற்படும். ஆண்களெல்லாம் செக் பண்ணணும் நான், இல்லையா? இது அன்பு இருந்தால் இந்த அடியும் ஒரு இன்பமாகத்தான் இருக்கும். இது அடிக்க வேண்டும் என்று நான் சொல்லவில்லை. இப்போ யாரும் யாரையும் அடிக்கக்கூடாது. ஆனால் அன்பினால் ஒரு ஒருவரை செல்லமாக தட்டும் பொழுது அது ஒரு ஆனந்தம்தான். கிறிஸ்துவில் பிரியமான உலகை நீங்கள் ஆளுங்கள். உங்கள் குடும்பத்தை ஆள வேண்டும் என்றால், உங்களுடைய அன்பியத்தை நீங்கள் ஆள வேண்டும் என்றால், உங்கள் பங்கை நீங்கள் ஆள வேண்டும் என்றால், உங்களையே நீங்கள் ஆள வேண்டும் என்றால், அன்பை தவிர அடக்குமுறைக்கு இந்த காலத்தில் இடமே கிடையாது. எந்த நபரும் அடக்குமுறைக்கு அடங்குவார்னு நினைக்கிறீர்களா? நான் உங்களை அடக்குமுறையால் உங்களை ஆள முடியுமா? கிடையவே கிடையாது. இயேசு கிறிஸ்து அடக்குமுறையால் உலகத்தை ஆள முயற்சித்தாரா? இல்லை. எந்த புனிதராவது உலகத்தை தன்னுடைய அதிகாரத்தால் ஆள முயற்சித்தார்களா? இல்லை. எல்லோருமே இந்த உலகத்தை ஆண்டது அன்பினால் தான். எத்தனையோ அரசர்கள் உலகை ஆண்டார்கள், வரலாற்றில் இடம் பிடித்திருக்கிறார்கள். இன்று அவர்கள் வரலாற்றில் ஒரு வரியோடு முடிந்து போய்விடுவார்கள். சரித்திரத்தில் இருப்பார் இருப்பார்கள், என்னுடைய உள்ளத்தில் யாருமே இல்லை. காரணம், அவர்கள் அதிகாரத்தால், தன்னார்வத்தால், சர்வ அதிகாரத்தால், நான் என்ற ஒரு அகந்தையால் படைகளோடு சென்று உலகை ஆண்டார்கள், உலகை பிடித்தார்கள், வாழ்ந்தார்கள். ஆனால் அவர்கள் அன்பினால் ஆளவில்லை. அன்பினால் அவர் ஆண்டிருந்தால் இந்த எத்தனையோ கொலைகளை செய்திருக்க மாட்டார்கள், பல்வேறு மக்களை துன்புறுத்தியிருக்க மாட்டார்கள், பல நாடுகளை பிடித்திருக்க மாட்டார்கள். எனவே அன்பு இல்லை என்றால் ஒன்றுமே இல்லை. அதைத்தான் இயேசு சொல்கின்றார், என் அன்பில் நிலைத்திருங்கள். திசைநுழை மக்களே, திருயாத்திரை பயணிகளே, பங்கு தந்தையே, அனைவரும் என் அன்பில் நிலைத்திருங்கள். கிறிஸ்துவின் அன்பில் நாம் நிலைத்திருந்தால் போதும், நமக்கு சண்டையே வராது, பிரச்சனையே வராது, மனக்கசப்பு எதுவும் வராது. சிறு சிறு மன சிறு சிறு கருத்து மோதல்கள் இருந்தால் அதெல்லாம் சரியாகிவிடும். அன்பு இருந்தால் சரியாகிவிடும். அன்பு இருந்தால் என்னிடம் வந்து பேசுவீர்கள், நான் உங்களிடம் பேசுவேன், எல்லாம் சரியாகிவிடும். அன்பு இல்லை என்றால் அது எல்லா பிரச்சனையும் கொண்டு வரும். எனவே அன்பையே நீங்கள் உங்களுடைய அளவுகோலாக கொள்ளுங்கள். பவுலடியார் சொல்வது போல, அன்பே உங்களுக்கு ஆணிவேராக இருக்கட்டும். அந்த அன்பை நீங்கள் கட்டளை வழியாக அளந்து கொள்ளுங்கள். அது உங்களுக்கு வாழ்வு தரும். உங்களுடைய பங்கு சமூகம் முன்னேறும், உங்களுடைய வாழ்வு முன்னேறும், உங்களுடைய குடும்பமும் கடவுளால் ஆசீர்வதிக்கப்படும். எனவே அன்பை நீங்கள் செலுத்துங்கள். எப்படி செலுத்துவது உங்களுக்கு தெரியும். அந்த அன்பை நீங்கள் கடைபிடிங்கள். கிறிஸ்து திருச்சபை அன்பு செய்தது போல, கிறிஸ்து தன் சீடர்களை அன்பு செய்தது போல, கிறிஸ்து நம்மை அன்பு செய்வது போல நீங்கள் ஒருவர் மற்றவரை அன்பு செய்யுங்கள். கடவுளின் ஆசிரை முழுமையாக பெற்றுக்கொள்ளுங்கள். ஆமென்.